ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவுல நம்ம பார்க்கக்கூடியது ரொம்பவுமே அற்புதமான மங்களகரமான மாதமாக சொல்லக்கூடிய தமிழ் மாதமான புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த நவராத்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய 9 நாட்களுடைய சிறப்புகளை பற்றியும், நவராத்திரிக்கு பிறகு என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் இருக்குது, அதன் அடிப்படையில் என்னென்ன பலன்களை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றின ஒரு தொடர்ச்சியான வீடியோ பதிவை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசி. பொதுவாகவே நவ கிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய சூரியனுடைய பெயர்ச்சியை வைத்து தான் தமிழ் மாதமே வந்து கணக்கீடு செய்வாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா கன்னிராசியில் பயணம் செய்யக்கூடிய சூரியனால் புரட்டாசி மாதமானது நிகழ்ந்துட்டுருக்கு. இந்த புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா மாதங்கள்லேயே ரொம்ப ரொம்ப மங்களகரமான ஒரு மாதம். ஏன்னா இந்த மாதத்தில் தெய்வீக அருள் நமக்கு கிடைப்பதோடு மட்டும் இல்லாமல் முன்னோர்களுடைய ஆசையும் வந்து பெற்றுக் கொடுக்குங்க. அதாவது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தான் ரொம்பவே விசேஷமானது. இதே போல் அமாவாசையை அடுத்து நவராத்திரி பண்டிகை, அம்பிகையை நம்ம 9 நாட்கள் 9 அவதாரங்களில் வழிபாடு செய்து வழிபாடு செய்யக்கூடிய அற்புதமான ஒரு மாதம் கூட இந்த புரட்டாசி மாதம் தான். இதை தொடர்ந்து தீபாவளி பண்டிகையும் இந்த மாதத்தில் தான் வந்திருக்கு. ஸோ ரொம்பவே விசேஷமான இந்த புரட்டாசி மாதத்தில் நவராத்திரியை பற்றிய ஒரு சில சிறப்பான தகவல்களை நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவராத்திரின்னு சொல்லப்படக்கூடிய இந்த 9 நாளுடைய சிறப்புகள் என்ன அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஏன்னா நவராத்திரி அப்படிங்கிறது புரட்டாசி மாத அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய பிரதமையில இருந்து ஆரம்பமாகி 9 நாட்கள் வந்து அனுஷ்டிக்கப்படுவாங்க. ஸோ இந்த நவராத்திரியுடைய முடிவு தான் நமக்கு ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜையாக வந்து இருக்கும். அதாவது அம்பிகை, மகேஸ்வரி, கௌமாரி, வராகி, மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி, சரஸ்வதி, நரசிம்ஹி, சாமுண்டி என 9 வகையான அவதாரங்களை எடுக்கக்கூடிய ஒரு டைம் தான் இந்த நவராத்திரி விழா. அதாவது இந்த 9 ரூபங்களை அம்பிகை எடுத்தாலுமே கூட அடிப்படை ஆதார சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று தாங்க. இந்த தெய்வங்களை எல்லாமே நம்மளுடைய வீட்டிற்கு வரவழைத்து போற்றி வணங்கி வழிபாடு செய்யக்கூடிய அற்புதமான விழாவை தான் நவராத்திரி விழா அப்படின்னு சொல்கிறோம். இதில் ஒவ்வொரு நாளுமே விசேஷமானது. அதாவது முதல் 3 நாட்கள் துர்க்கையாகவும், அடுத்த 3 நாட்கள் மகாலட்சுமியாகவும், இறுதி 3 நாட்கள் சரஸ்வதியாகவும் நம்மை காத்து ரட்சிக்கிறாங்க தேவி. 9 நாட்களில் 9 அவதாரங்கள் எடுத்து காட்சி கொடுக்கக்கூடிய தேவியை சிறப்பான வழிபாடுகள் செய்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு பலனானது கிடைக்குங்க. அதாவது முதல் நாளில் அன்னை பார்த்திங்கன்னா மகேஸ்வரியை நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. ஸோ இந்த தினத்தில் அவளை மல்லிகை மற்றும் வில்வம் கொண்டு நீங்கள் அலங்கரிக்கிறது சிறப்பானது. வெண்பொங்கல் நைவேத்தியமாக செய்து தோடி ராக பாடல்கள் எல்லாம் பாடி அவங்கள வழிபட்டீங்க அப்படின்னா அற்புதமான பலன்களை எல்லாம் கொடுப்பாங்க. அடுத்து இரண்டாவது நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கௌமாரி ரூபத்தில் வந்து நமக்கு காட்சி கொடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு முல்லை மற்றும் துளசியால் அலங்காரம் செய்து புளியோதரை நைவேத்தியமாக செய்யலாம். மூன்றாவது நாள் வராகி.
வராகி அம்மனை செண்பகம் மற்றும் சம்மங்கி ஆகிய பூக்களை கொண்டு அலங்காரம் செய்யுங்க. ஸோ இவங்களுக்கு சர்க்கரை பொங்கல் படைப்பது சிறப்பானது. நான்காவது நாள் மகாலட்சுமியாக காட்சி கொடுக்குறாங்க. ஸோ அவங்கள மல்லிகை பூக்களால் அலங்காரம் செய்து அன்னம் நைவேத்தியமாக படைக்க வேண்டும். ஐந்தாவது நாளில் வைஷ்ணவியாக காட்சி கொடுக்கக்கூடிய அம்பிகையை முல்லைப்பூ அலங்காரம் கொண்டு தயிர் சாதம் படைத்து வழிபாடு செய்யுங்க. ஆறாவது நாளில் இந்திராணியாக காட்சி கொடுக்கக்கூடிய தேவிக்கு ஜாதி மலரை வைத்து பூஜை செய்யலாம். ஏழாவது நாளன்று சரஸ்வதியாக அருள்பாலிக்கக்கூடிய அன்னைக்கு தாளம்பூச்சூடி தும்ப இலைகளால் அர்ச்சனை செய்வது சிறப்பானது. எலுமிச்சை சாதம் நிவேதனமாக செய்யலாம். எட்டாவது நாளில் நரசிம்ஹி ரூபத்தில் காட்சி தரக்கூடிய அம்பிகையை உகந்த மலரான ரோஜா மலர்களை சூடி வழிபாடு செய்யுங்க. ஒன்பதாவது நாளாக சாமுண்டியாக தோற்றம் தரக்கூடிய அன்னையை தினம் பால் பாயாசம் நைவேத்தியமாக செய்து வழிபாடு செய்யலாம். தாமரை மலர்களால் அலங்கரித்து பூஜை செய்வது இன்னுமே சிறப்பானது. இதோடு நித்தம் ஒரு சுண்டலால் நிவேதனம் செய்து நவ கிரகங்களை சாந்தப்படுத்தி அவங்களுடைய நன்மைகளையும் பெறுவது ரொம்பவே முக்கியம். நவராத்திரியினுடைய சிறப்புகளை பற்றியெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க, என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் இருக்குது, அதன் அடிப்படையில் துலாம் ராசி நண்பர்களை சந்திக்கக்கூடிய பலன் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். குறிப்பாக துலாம் ராசி நண்பர்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ராசி மண்டலத்தில் ஏழாவதாக இருக்கக்கூடிய ராசி தாங்க துலாம் ராசி. துலாம் ராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே சாமர்த்தியமாக பேசி சமாளிக்கக்கூடிய அன்பர்கள்னு சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கிரகநிலைகள் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாதத்தினுடைய தொடக்கத்திலே உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயஸ்தானத்தில் வந்து சஞ்சரிக்கிறாரு. அதனால் இந்த மாதம் ஒரு சில விரயங்களானது உங்களுக்கு வந்து சேரும். வீடு மாற்றம், இடமாற்றம் போன்றவை எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்தபடியே நடக்க ஆரம்பிக்கும். மேலும் அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் ஒரு சில சீர்கேடுகள் எல்லாம் இருக்கும். அலைச்சலானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதையும் பார்த்தீங்கன்னா ஒரு முறைக்கு இருமுறை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் கூட ஏற்பட ஆரம்பிக்கும். உங்களுக்கோ அல்லது உங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கோ மருத்துவத்திற்காக ஒரு பெரும் தொகையை செலவிட வேண்டிய நேரமாக இருக்குங்க. ஸோ உங்களையும் சரி உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களையும் சரி கவனமாக வந்து பார்த்துக்கோங்க. மேலும் இந்த நாட்களில் கும்பராசியில் செஞ்சிருக்கக்கூடிய சனி பகவான் மாதம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் தான் வந்து இருக்க போகிறாரு. ஸோ உங்களுடைய ராசிக்கு 4 மற்றும் 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர இயக்கத்தில் இருப்பது அவ்வளவு நல்லதில்லைங்க. ஸோ சுகக்கேடுகளும் வைத்திய செலவுகளும் அதிகரித்து கொடுக்கும். துணிவும் தன்னம்பிக்கையானது உங்களுக்கு குறையறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மேலும் எந்த ஒரு செயலையுமே எடுத்தோம் முடித்தோம் அப்படின்னு உங்களால் செய்யவே முடியாதுங்க. கடினமான உழைப்புக்கு பின்னாடி தான் காரியங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்கள் வாங்குவதில் நீங்கள் அதிக அளவு ஆர்வம் காட்டுவீங்க. மேலும் சனி பகவானுக்குரிய சிறப்பு தலங்களுக்கு சென்று வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா இன்னுமே நல்ல ஒரு பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். மேலும் இந்த காலகட்டமான புரட்டாசி 3ஆம் தேதி எனக்கே பார்த்தீங்கன்னா கன்னிராசியில் புதன் உச்சம் பெறாரு. ஸோ உங்களுடைய ராசிக்கு 9 மற்றும் 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன் பகவான். இவர் உச்சம் பெறக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு விரயங்களும் பயணங்களும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சம்பள உயர்வின் காரணமாக ஒரு சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியூர் சென்று வேலை பார்க்கக்கூடிய வேலைகள் கூட இருக்குங்க.
ஸோ வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை வெளிமாநிலம் போகணும்னு நினைக்கிறீங்களா? பணிபுரிய நிறைய அழைப்புகளானது இப்போ வரலாம். ஸோ கல்விக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே கைக்கூடி வரும். கண்டிப்பாக வந்து இந்த டைமில் முயற்சி மட்டும் கைவிடாதீங்க. மேலும் சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியிலே வந்து உச்சம் பெற்று இருக்கிறாரு. ஸோ ராசிக்கு சுக்கிரன் வரக்கூடிய காலகட்டம், சுக்கிரனுடைய சொந்த வீட்டிலே இருக்கிறதுனால ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ராசியிலே சஞ்சரிக்கிறது உங்களுக்கு ஒரு யோகமான ஒரு நேரம். ஏன்னா சுக்கிரன் அப்படின்றவர் ரொம்பவே அற்புதமான ஒரு கிரகம். அழகு ஆடம்பரத்தை எல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடிய இவர் உங்களுடைய ராசியில சஞ்சாரம் செய்யும் பொழுது குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வ பிரார்த்தனைகளை எல்லாம் நீங்கள் நிறைவேற்றுவீங்க. குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வ வழிபாட்டை மட்டும் கைவிட்டுறாதீங்க. ஏன்னா நமக்கு கிரகநிலைகள் எல்லாமே சாதகமாக இல்லாத பொழுது நம்மை காக்கக்கூடிய ஒரே ஒருவர்னா அது குலதெய்வமாக தான் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் மாதந்தோறும் குலதெய்வ வழிபாட்டை மட்டும் செய்து பாருங்கள். நிச்சயமாக நல்ல மாற்றம் கிடைக்கும். உங்களை எப்பேற்பட்ட ஆபத்துக்களாக இருந்தாலுமே கூட காப்பாற்றி கொடுப்பாங்க. இந்த ஒரு நிலையில் ஆடை ஆபரண சேர்க்கைகளானது ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டில் இருந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயமானது வந்து சேரும். நல்ல தகவல் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பெருமை உங்களுக்கு சேர ஆரம்பிக்குங்க. தொழிலில் ஏற்பட்ட இழப்புகளை எல்லாம் இப்போ ஈடு செய்யறதுக்கு உங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். ஸோ மிஸ் பண்ணாமல் அந்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. அதே நேரம் அரசியல் களத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அதிகாரத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இப்போ கிடைக்கும். மேலும் புரட்டாசி 20ஆம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு புதன் பகவான் வந்து வரப்போகிறாரு. ஆல்ரெடி அங்கே துலாம் ராசியில் சுக்கிர பகவான் வந்து இருக்கிறாரு. ஸோ அங்கே இருக்கக்கூடிய சுக்கிரனோடு இணைந்த புதன் புத சுக்கிர யோகத்தை வந்து உருவாக்கி கொடுக்குறாரு. ஸோ இந்த நேரம் உங்களுக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து புரட்டாசி 20ஆம் தேதிக்கு அப்புறமா தான் வந்து நடக்க ஆரம்பிக்குங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். சகோதரத்துடைய ஒற்றுமையானது பலப்பட ஆரம்பிக்கும். மேலும் உங்களுக்கு தனவரவும் தாராளமாக வந்து சேருங்க. மனதில் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து அடுத்த நொடியை வந்து செய்து முடிப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு அட்டகாசமான நேரம்னு சொல்லலாம். படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களா? கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்குங்க. குடும்பத்திற்கு உதவி வருமானமானது கிடைக்கப்பெறும். தொழிலில் புதிய புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக உங்களுக்கு வந்து மகிழ்ச்சிப்படுத்தும். ஸோ பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் மனக்குழப்பம் இந்த காலகட்டங்களில் அதிகரிக்க ஆரம்பிக்கும். வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களா? தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்களா? உங்களுக்கு போட்டிக்கு மத்தியில் முன்னேற்றமும் இருக்குது, கவலைப்பட வேண்டாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் தற்காலிக பணி நிரந்தர பணியாக மாறுவதில் குறுக்கீடுகளானது ஏற்படலாம். ஸோ இது போல் நிறைய டிஸ்டர்பன்ஸ்லாம் அந்த டைமில் இருக்கும். இதையெல்லாம் தாண்டி நீங்கள் வந்து முன்னுக்கு வரணும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் இடமாற்றம், சிந்தனைகள் எல்லாமே உங்களுக்கு இப்போ ஏற்படும். மேலும் மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மறதி காலகட்டங்கள். ஸோ மறதி உங்களுக்கு அதிகரிக்கும். பெண்களுக்கு குடும்ப சுமையானது கூடினாலுமே கூட அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இப்போ அவங்களுக்கு வந்து பிறக்கும்.
ஸோ மொத்தமாக துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் நிறைய மகிழ்ச்சிகளானது ஏற்படக்கூடிய வகையில் தான் இருக்குது. இந்த பதிவில் துலாம் ராசி என்பவர்கள் நவராத்திரி காலகட்டங்களுக்கு பிறகு என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாகவே தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் நவராத்திரியினுடைய சிறப்புகளை பற்றி எளிமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே உதவியாகவும் இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நாங்கள் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல்லாம் பார்க்காம இருக்கீங்கன்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. மேலும் இது போல் இன்ட்ரெஸ்டிங்காக நியூஸ்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள்.